சொன்னேன். தாலி இருக்கும் மட்டத்தில நான் தங்கி இருப்பேன் திட்டம் போல. வாடாத வசந்த மல்லிகை ரோஜாவே.
தஞ்சாவூர் மண் எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தாலி சேரும் பட்சத்தில நான், தாலி சேரும் பட்சத்தில நான் தங்கி இருப்பேன் திட்டத்தோ. வாடாதே ஐயோ வாடாதே வசந்த மல்லிகை ரோஜாவே, ஐயோ வாடாதே வசந்த மல்லிகை ரோஜாவே. கும்பகோண மண் எடுத்து குண்டு ஒண்ணு செய்ய சொன்னேன்.
மண்ணெடுத்து குண்டு ரெண்டு செய்ய சொன்னேன்.
கும்பகோண மண் எடுத்து குண்டு ஒண்ணு செய்ய சொன்னேன். குண்டு சேரும் பட்சத்திலனா, குண்டு சேரும் பட்சத்திலனா குயில் போல காத்திருப்பேன்.
வாடாத வசந்த மல்லிகை ரோஜாவே,
வாடாதே ஐயோ வாடாதே வசந்த மல்லிகை ரோஜா.
நீ வாடாத வசந்த மல்லிகை ரோஜாவே. தஞ்சாவூர் மண்ணை அடித்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தஞ்சாவூர் மண்ணை அடித்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கி இருப்பேன் திட்டம் போல. வாடாத வசந்த மல்லிகை ரோசாவே.
மாதவரும் மண் எடுத்து மாலை ஒண்ணு செய்ய சொன்னேன்.
மாயவரம் மண்ணை அடித்து மாலை ஒண்ணு செய்ய சொன்னேன்.
மாதவரும் மண் எடுத்து மாலை ஒண்ணு செய்ய சொன்னேன். மாலை சேரும் பட்சத்திலனா, மாலை சேரும் பட்சத்திலனா மயில் போல காத்திருப்பேன். வாடாதே ஐயோ வாடாதே வசந்த மல்லிகை ரோஜாவே, ஐயோ வாடாதே.
வாடாத வசந்த மல்லிகை ரோசாவே. தஞ்சாவூர் மண்ணை அடித்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன். தாலி இருக்கும் மட்டத்திலே நான் தங்கி இருப்பேன் திட்டம் போல. வாடாத வசந்த மல்லிகை ரோசாவே.
வணக்கம் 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 வணக்கம். நான் யார்? இது என்ன நாடு தெரியுமா? இதுதான் சுகரபுரி நாடு. சுகரபுரி நாட்டில் வேறு வெட்டும் என்னுடைய கணவர் பேரோ வேலாய், என்னுடைய பெயரோ வேலாயி. அப்படி இருக்கும்போது என்னுடைய கணவர் எப்பயோ வந்தார், எங்க போனார் ஏதா போறான்னு தெரியல. சரி சரி சுத்தி சுத்தி பார்த்து வரலாம். என்னங்க
வண்ணா வரானே சின்னாச்சி வண்ணா வர
அப்படியே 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 வா.
போட போடு அதே பிரச்சனை. வண்ணா வரானே சின்னாச்சி வண்ணா வரானே.
வண்ணா வரானே வண்ணார சின்ன வரானே, வண்ணா வரானே வண்ணார சின்ன வரானே. ஆஹை
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பேரு தான் வேற வெட்டி வேலாயம். என் பொண்டாட்டி பேர் தான் வேலாவி. அவளை காணணும், என் உடம்புனா டயர்டாகுது. வேற வெட்டி வேற வெட்டி என்ன ஒரு சரக்கு போட்டால் தான் உடம்பு அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும் போகுது. நம்ம போய் அது ஐயா இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் ஒரு 50 ரூபாய் இதை போய் கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
பாப்பா எங்கே பார்த்தா ஞாபகமா தெரியுது?
என்ன தெரியுது உனக்கு?
தெரியல கண்ணு, எங்க தூரம் வர பொம்னாடி தெரியுது, கிட்ட வர ஆம்பளை தெரிய மாட்டுது.
அவர் தூரம் இருக்கிற பொம்மை தெரியுது வேற.
கண்ணு ஏன்னா அது கலரு கலரா இருக்கிறதுனால தெரியுது கண்ணு, கிட்ட வர ஆம்பளை தெரிய மாட்டேங்குது. ஆமா எங்க பார்த்த மாதிரி இருக்குது. யாருமா கண்ணு, உன் பேர் என்ன?
நான் தான் வேலாயுதம், வேற வெட்டி வேலாயுதம்.
அடடடடே அடடே, நம்பாலு.
ஆமா
ஏன் கண்ணு இந்த பக்கம் வந்துக்கிற, என்ன விஷயம்?
ஐயா, வேற என்ன வெட்டி?
ஏன்னா சிகரெட் வேணுமா, பீடி வேணுமா, இல்ல வேற என்ன வேணும்?
ஐயா அதுதான் தேவையில்ல, வேற என்ன வெட்டி உடம்பு ரொம்ப டயர்டாகுது. என்கிட்ட ஒரு 100 ரூபாய்க்கு நீ ஒரு 50 ரூபா வச்சிருந்தேனா.
எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, ரொம்ப நேரமா நான் பாத்துக்கிறேன். பொம்மாள என்ன வெள்ளைக்காரன் வச்சுருந்துருப்பானோ, டைடாக்குதுன்ற, பேஜாராக்குது, ரொம்ப சோர்ந்து போச்சுன்னு சொல்றா.
யாரியா உடம்பு டயர்டாகுது. அதான் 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 உடம்பு சோர்ந்து போன மாதிரி இருக்குது.
என்ன பண்ணும் அதுக்கு?
ஒரு 50 ரூபா வச்சிருந்தேனா.
ஏ பொறம்போக்கு 50 ரூபாய்க்கு இந்த நேரத்தில் எவனா கொடுக்குறான்?
என்ன
கம்யூனிட்டி 200 ரூபாடா.
200?
பின்னா
சரி கூட, நீ தான் ஒரு 100 ரூபா போட்டு கொடு.
டேய் 200 ரூபா தரேன், நீ 50 ரூபா வச்சுக்கிறியா?
நான் வச்சுக்கிறேன்
சால்னா வாங்கி நகரத்துக்கு 50 ரூபா நீ வச்சுக்க, 200 ரூபா நான் தரேன்.
நான் வச்சுக்கிறேன் நான் வச்சுக்கிறேன். ஆ
உன்னை நம்பி கொடுக்க மாட்டேன்.
ஆ இப்போ யார் நம்பி தருவா?
ஏன்னா காலையில வாங்குவீங்க, பொழுதுக்கு 5 மணிக்கு மேலே கேட்டோம்னா சிலிண்டர் ஆயிலு, மோப்பாயிலு, கிருஷ்ணாயிலு, பால்ட் ஆயிலு, பெனாயிலு, பாம் ஆயில் இதெல்லாம் குடிச்சு போட்டு பெரிய 200 ரூபா கொடுத்துருன்னு கேள்வி கேட்பீங்க.
ஆமா. ஆ
உன் பொண்டாட்டி மூஞ்சி கோசம் தரேன் நான்.
யாரியா?
உன் பொண்டாட்டி மூஞ்சி கோசம் தரேன்பா.
என் பொண்டாட்டி மூஞ்சி வச்சான்.
பின்னா ஏம்பா பொம்பளை ஏன்னா அசிங்கமா சொன்னா மானம் தங்காத கொண்டாந்து கொடுத்துருவாங்கப்பா பொழுதுக.
என்ன நம்பி தர முடியும்? என் பொண்ணை நம்பி தான் தருவேன் நீ.
ஏ புறம்போக்கு விருந்தாளிக்கு பிறந்தவனே, இப்ப எல்லாத்துலயும் பொம்பளையாட்டிக்கு தாண்டா உரிமை.
என்ன அப்படின்றா?
லோனு கேட்டாலும் பொம்பளை அனுப்ப சொல்றான், ஆதார கார்டு எடுத்தா பொம்பளை பேரு, ரேஷன் கார்டு எடுத்தா பொம்பளை பேரு.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நாம எல்லாம் கீழே போட்டவங்க மேல வந்துட்டாங்க.
ஆமா ஆமா உண்மைதான்.
உண்மையா பொய்யாப்பா? அதனால உன் பொண்டாட்டி மூஞ்சி கோசம் தரேன்பா நான்.
என் பொண்டாட்டி மூஞ்சி கேசா, என் பொண்டாட்டி மூஞ்சி கழிச்சிட்டும் கூட.
பின்னா 200 ரூபா வேணுமா?
ஆமா.
ஏடா கண்ணு சட்டப்பாயில் ரெடி இப்படி காசு கொண்டா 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 கொண்டா. இந்த யாருக்கும் தெரியாத வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு வரட்டுமா?
சரி போய் வா.
என் பொண்டாட்டி கட்டினா அது ஒரு மலை, அந்த மலைக்கு அண்ணாண்ட பத்துனுக்குறேன்னு சொல்லு.
அடே அந்த பாறை பக்கத்துல.
ஆமா ஆமா ஆமா. ஆ சொல்றீங்களா?
சரி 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 கண்ணு, நீ போய் படு.
ஆ சரி. ஆ ஆ
உன் பொண்டாட்டி வந்தாலும் பேசி கீசி அனுப்புறேன்.
என்னது கீசி அனுப்புறியா?
டேய் பேச்சு வார்த்தைக்கு சொல்லுவாங்க, கழனி கிழனிக்கு போனியா, கொல்லி கிள்ளிக்கு போனியா, அது மாதிரி பேசி கீசி அனுப்புறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ பொண்டாட்டி வந்து சொல்லு.
நீ தப்பு எடுக்காத கண்ணு.
ஆ சரி.
டேய், என்ன போற போடுறீங்க?
என்ன
ஆம்பளைக்கு அழகு ஒரு கழிச்சு போடுறா கம்யூனிட்டி.
நீ இப்படி பட்டா?
நீ அப்படிதான் படிப்பியா?
ஐயோ, நீ சொன்ன மாதிரியே பாத்துக்கிறேன்.
அப்படி படு.
யோ மச்சான், யோ யோ மாமா, இந்த ஆளு எங்க போனா எதை போனான்னு தெரியல. காலையில வெறும் வெட்டன் வந்தா நானும் சுத்தி முத்தி தேடி பாக்குறேன். அந்த ஆளு எங்க இருக்கிறான்னு தெரியல. ஒரு ஆளு கூட காணோம். தூரத்துல ஒரு அண்ணா தெரியறாரு. அந்த அண்ணா கிட்ட கேட்கலாம். அண்ணா வா நக்குனா வா நக்குனா வா நக்குனா வா நக்குனா வா நக்குனா. அண்ணா எதுக்கு
நானும் அதுக்கு தயாரா தாங்கிறேன். செருப்பு எடுத்துனா மென்னு போடுவேன் மென்னு.
மென்னு போடுவியா?
உன் கூட அப்படியே ஒராசிக்கின்னு போறதுன்னா அண்ணன் போடுறி வண்ணே.
அண்ணா
ஏ அண்ணன் கூட எனக்கு ஆத்திரம் வரும்.
வேற என்னன்னு கூப்பிடணும்? தாத்தா,
கோயில நான் வச்சிருந்த மாதிரி எல்லாம் கோத்தா புரியா போட.
ஓ சித்தப்பா,
ஆமா, ஓப்பன நானும் ஓட்டிக்கின்னு ஒராசி போறதும் செனப்பா.
வேற என்னன்னு தான் கூப்பிட்டு மாமா.
ஏமா
அதான் எப்ப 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 எப்பன்னு தெரியுங்க.
என்ன கண்ணு
அதான் ஊரா விட்டு போனீங்கன்னா நல்லா ஊறுகாய் மாதிரி தொட்டுப்பீங்க.
எதுக்கு?
அதான்
அரிசியா பருப்பா 1000 500 அள்ளி போட போறோம். சும்மா ஒரு சைக்கிள் காத்தடிக்கிற நேரம்.
அடிச்சுட்டு போயிடலான்னு. அதான் சரி சரி.
பேச்சு முறைக்குமா?
அதான் அவரை பாத்தியா அவரு?
அவரா?
ஆமாயா,
அவருன்னா யாரு?
அதான் அவரு.
இப்ப நான் அவுக்க மாட்டேன். எல்லாரும் ஜனங்க இது லைட் வேற போட்டு வச்சு அசிங்கமா இருக்கும்.
ஏய் ஐயா, என்னத்த இந்த வெளிச்சமா இருக்கு வெளிச்சமா இருக்கு நிக்கிற?
நீ தானே அவரு அவருன்ற.
அதான் எங்க வீட்டுல ஒன்றுக்கு பிரோஜமா இருக்கிறேன் அந்த ஆளு.
ஓ அடடே, உங்க காரா ரோட் அதை ஓடுது பாரு, ரோட்ல இதோ போகுது பாரு உங்க.
எதா அப்படியே போனாரு.
டேய் ஆமா, நீ யாரு மணி நேரமா பேசுகிற? எனக்கு எங்க பார்த்த ஞாபகமா இருக்குது. சரியா ஆளு எனக்கு பொழப்பல்ல தெரியலம்மா.
யாருன்னு தெரியல உனக்கு? நான் தான் வேளாண் பொண்டாட்டி வேலாயி வந்துக்கிறேன்.
அடடே, வேற வேட்டி அவன் பொண்டாடி நீ வேலை ஐயா குழந்தை.
ஆமா ஆமா உண்மைதான்.
அதுக்கு மேல நம்ம கழனி பக்கம் வருவேன், துணிகள்லாம் அள்ளிக்கின்னு வருவேன்.
எதுக்கு அப்படி சொல்லு, தெளிவா சொல்லு.
ஒன்னு அம்மா தூரத்தில் பார்க்க சொல்லி நான் கிளப்பின்னு விடுவேன்.
நேட்டா
மோட்டருமா தண்ணி வரும், துணி கிணி துவைச்சி எடுத்து போவேன், துவைச்சி எடுத்து போவேன்.
சரியான நாள் போட்டுக்கிறேன் போட்டியில.
இப்போ என்னன்னு தெரியல கண்ணு, நீ வரதில்ல, மோட்டரும் தண்ணி எடுக்க மாட்டுது.
வரத்தில்ல. ஏன் எடுக்காது எடுக்காது.
பழுப்பு துரு புடிச்சு போயிருன்னு நினைக்கிறேன்.
எங்க வீட்டு அடியா மோட்டருக்கு அங்கேயும் துவச்சிக்கிறேன் நானு.
உங்க வீட்டு மோட்டர்ல தண்ணி வருது.
தண்ணி வருது, அது
அப்ப ஏன் நம்ம மோட்டர்ல மட்டும் தண்ணி வரல?
உந்து வந்து ரொம்ப வயசாகி போச்சு.
நீ வேறமா ஃபுட்பால் லதுரு அடி வாங்கி போய்க்குது.
பாரா அடி வாங்கி போச்சு.
சரி பரவாயில்ல. வந்தான், இங்கதான் வந்தான்.
வந்தா
என்ன வந்து ஒரு 200 ரூபா கேட்டான்.
200 ரூபாவா?
ஆமா.
நீ குத்தி அந்த பொட்டை வாங்கிட்ட.
உனக்கும் தெரிஞ்சு போச்சு அவன் பொட்டுன்னு.
என்னன்னா பின்ன
அதுவும் மெய்தான். ஏமா வரும்போதே கையில ஒரு குஞ்ச புடிச்சிக்கணும் வந்தான்.
குஞ்சா?
நீ ஏன் அசிங்கமா நினைக்கிற? உங்கள்கிட்ட வாத்து வச்சுக்கிறீங்க போல இருக்குது.
ஆமா,
அந்த வாத்துல ஒரு குஞ்ச புடிச்சின்னு வந்துட்டான்.
ஒரு குஞ்ச புடிச்சிட்டு வந்துட்டான்.
இதை வச்சுக்கணும் 200 ரூபா கொடுன்னா.
இதை வச்சு கொடுன்னா.
அந்த பட்சி தோசை எனக்கு வேணா, பாவம் வந்து என்ன சேரும். நீயே வச்சுக்க உன் குஞ்சிய, வாத்து குஞ்சிய நீயே வச்சுக்க உன் குஞ்சிய.
வாத்து குஞ்ச
காசு ஒன்னா தரேன், ஆனா உனக்காக இல்லை, உன் முன்னாடி மூஞ்சி கோசம் தரேன்னு சொன்னேன்.
தரேன், பொண்டாட்டி மூஞ்சி கோசமா?
பின்னா
அதான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பொம்பளைய நம்பி குத்துருங்க துட்டுங்களே.
ஏமா கவர்மெண்ட்லயே கொடுக்குறான், நான் ஏமாத்திரமா? சரி,
ஒரு பைனான்ஸ்கார வரான், ஆம்பளை நம்பியா கொடுக்குறான்?
கொடுக்க மாட்டான் குழந்தை.
பொம்பளைய நம்பி தான் கொடுக்குறான்.
அதுக்குதான் சொல்றேன்.
அதான்
எல்லாம் அப்ப வந்து மேல இருக்கிற குழவி ஆட்டினாங்க பொம்பளைங்க மாவு ஆடுறதுன்னா, கீழே இருக்கிற குழவி கல் அடியில இருக்கிற திம்மக்கல் அப்படியே நிற்கும்.
அப்படின்னு நிக்கும்.
இப்ப குழவி அப்படியே நின்னுங்குது, அடியில இருக்கிறது ஆட்டிக்குது.
நின்னுக்குது ஆட்டுக்கு
அதே மாதிரி ஆம்பளைங்க பேர்லாம் எங்கேயோ போடுது.
போய்.
இப்ப பொம்பளைங்க உங்களுது மேல, எங்களுது கீழே.
ஆமா ஆமா,
அதனால அதோ தெரிஞ்சு பாரு, எடுத்து வச்சான் பாரு.
எடுத்து வச்சான் பாரு.
அந்த பாறைக்கு நேரா கையில கொஞ்சம் புஷின்னு படுத்திருப்பான்.
ஏய்
அட ஏமா நீ வேற சும்மா தப்பு பாத்து எடுத்து போனா இல்ல விட்டா எங்கன்னா ஓடி போச்சுனாக்கா அந்த செடி காட்டுல எங்க தேடுவான்?
ஆமா ஆமா,
அதனால பத்திரமா புடிச்சின்னு படுத்துடுறான். கொஞ்சம் புடிச்சின்னு தான் படுத்திருப்பான்.
பத்துன்னு இருப்பான்.
நீ போய் பாரு.
சரி சரி, நான் எழுப்பி பாக்குறேன். அதோ தெரிகிறதே எடுத்து வச்சான் பாரு, அது மேல நான் ஏறி வச்சு பார்க்கவேன்.
அதேதான் அதேதான். போ போ போ.